வந்தேன். பசி மயக்கத்தால தவறி விழுந்து விட்டேன்.
சரி.
தண்ணீர் கொடுத்து உயிரே காப்பாற்றினாங்க.
ஆஹா,
எந்த தவறாக நினைக்க வேண்டாம் ஐயா.
சரி, தண்ணி சாப்பிட்ட இல்ல, நீ அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதானே, உன் இடத்துக்கு போக வேண்டியதானேப்பா.
ஆமா
நீ இங்க ஏன் வந்த?
ஐயா, தண்ணீர் சாப்பிட்டு உயிரே காப்பாற்ற ரொம்ப நன்றி.
சரி,
இருந்தாலும் இப்ப பசி உயிரே போகுது. எனக்கு ஒரு வேளை உணவு கொடுத்தனா நன்றாக இருக்கும்.
நீ தண்ணி கொடுக்காது தப்பு.
தாத்தா சாப்பாடு தான், ஒரு சாப்பாடு சாப்பாடு போடலாம் தாத்தா.
ஆ, சாப்பாடு போடலான்னு சொல்ற, சாப்பாடு இருக்குதா?
ஆமா.
ம், சரி வா, இப்போ வா.
பர்பா வீட்டுல போய் தாங்க வரியா?
ஆ சரி வா.
போங்கி ஆடு ஓட்டு வந்து ஆளே காணுமே.
அக்கா
என்னடா ஏழை போட்டு வர உட்காவ?
அக்கா, நாங்க ஈடு மிக்க போயிருந்தோமா?
டேய் ஆடு மேய்க்கன்னு சொல்லுடா.
அந்த அத்தனை வத்த வத்த மீக போட்டு கண்
ஒழுங்கா பேச பேசுற பல்லு மேலே குத்து போடுவேன்.
அந்த
என் மேலதான் பேச, யாரா பேச போறாங்க?
அத்தனை வத்த மீக போட்டு கந்துந்தான். அவனுக்கு மூஞ்சில போய் தின்னு தின்னுச்சுமா?
தண்ணி கொடுத்தீங்களா?
கொத்தான். அவன் ஈஞ்சி தின்னு கேட்டான். குத்துட்டு அவனுக்கு பிசுல ஏத்திக்கிச்சான்.
என்னடா
பிசுல ஏத்திக்கிச்சான்.
பிசிறு அடிச்சிட்டாமா?
பிசி.
ஓ, பசி.
ஆ
சரி.
குட்ட மாட்டு முழிக்கிற பண்ணாங்க.
அக்கா, நம்ம வீட்டுல சூறு இருக்குதா?
குட்டி சாப்பாடு எதுவுமே இல்லை, மொத்தம் ஆகி போச்சு.
ஆ,
கூழுதான் இருக்கு, சாப்பிட்டு வரேன்.
அவரு எது குத்தாலும் துண்ணுவார் அவரு.
சரி வர சொல்லுடா.
ஐயா ஐயா, சோறு போடுவாங்க இரு. ஐயா, எங்க வீட்டுல சோறு காலி ஆச்சா?
ஐயோ, பசி உயிரே போகுது, எனக்கு சாப்பாடு வேணும்.
வேணுமா? எங்க வீட்டுல கூய் இருக்குது, சாப்பிடுறியா?
என்ன சொன்ன?
கூய்
டேய் தெளிவா சொல்லு.
கூய் கூய் சாப்பிடுறியா?
அடடே கூழா?
ஆ,
ஐயா, நீங்க எதை கொடுத்தாலும் சாப்பிட்ற நிலைமையில இருக்க. நீங்க எதை கொடுத்தாலும் பரவாயில்ல.
நாங்க காய்ச்சினா தர மாட்டோம். நீ அப்படியே அள்ளி அள்ளி நக்கிக்க வேண்டியதுதான்.
அள்ளி அள்ளி சாப்பிடலான்னு சொல்றா.
அப்படியே சாட வேண்டியதுதான்.
ஊறுகாவாடா இது?
ஊருக்கான தர மாட்டான், நீ அப்படியே சாட வேண்டியதுதான்.
அப்படியா? இருந்தாலும் எதை கொடுத்தாலும் பரவாயில்ல, பசிக்காக நான் எதை வேணா சாப்பிடுவேன்.
எங்க வீட்டுல எதுவுமே காலி. அக்கா, இந்த வந்துக்கிறாரு பாருக்கா.
ஐயா
என்ன இது? எங்கே நான் கேட்ட குரல் போல் தெரிகின்றது. யாராக இருக்கும்?
ஐயா
சாந்தி.
ஏய் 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 ஆடுற நீ?
ஆறு இல்லப்பா, 7.
ஆரணி. ஏன் 8 சொல்லலாம்?
டேய், நீ தானே 6 கேட்ட.
அட புட்ட.
டேய்
ஏய், நீ யாரு? என்னத்துக்கு வந்து அதை புச்ச பருப்பாங்க ஐயா. நம்ம அக்கா நம்ம மீன் தான் வாங்கிச்சா.
மீன் வாங்கிட்டா? ஓ, மானத்தை மானத்தை வாங்கிச்சு.
நம்ம வீட்டை பொண்ணு அப்படி புடிச்சு கட்டி புடிச்சுன்னுக்குறான். நீ என்ன பண்ணினுக்குற?
ஆ, பண்ணின்னு இருக்காங்க.
டேய், அட என்னடா
பனியன் இல்லடா.
ஐயோ
பண்ற?
தவள ஒரு அடி. அவன் அந்த கொம்பு நத்த தூக்கி போட, அவன் சாவட்டாங்கன்னு போய். ஏய் இங்க வாடா நீ, அவனுக்கு அச்சா மட்டும் இப்போ உனக்கு வீயா. நீ எப்படி எங்க அக்கா வந்து ஐயோ மானம் போயிடுச்சு எங்க அக்கா.
தம்பி தவறா நினைக்காத, அது நான் தொட்டு தாலி கட்டி என் மனைவி.
ஆ பர்பா என்னவா என்னவா
அவங்க புருஷன்.
பூ வைக்கிறாள் நீ?
பூ வைக்கலப்பா, மாலை கட்டுறது, சாமந்தி பூ வைக்கிறது, இதெல்லாம் செஞ்சுங்கிறேன்.
ஆ அது விற்க போயிருந்தியா?
ஏய் புருஷன்டா,
ஆ
அவங்க வீட்டுக்காரரா?
உங்க வீட்டுக்காரா?
கணவர் கணவர்.
ஏய் நீ எங்க போயிருந்த ஒரு நாளைக்கா?
ஆமியா,
எப்பா
ஏய் எங்க அக்கா இது மாதிரி ஆக்கிட்டு எங்கடா போன? நான்
மலை நாட்டுக்கு போருக்காக சென்றிருந்தேன், திரும்பி வர வெகு நாட்கள் ஆக்கிது, அவ்வளவுதான்.
பருப்பா அவரு அங்க போய் போர் அடிச்சுன்னு வந்துக்கிறாரு.
நீ என்னை தொடாதப்பா.
எப்பா போருக்கு போன, போருக்கு சண்டைக்கு.
போர் போர்,
என்ன பருப்பா?
சண்டை சண்டை.
சிண்டை என் கூட சார் நான் சிண்டை போடுறேன்.
ஏ நீ கராத்தாக்காரனாச்சாப்பா.
ஆமா அச்சு மானரே போட்டு பருப்பா.
உதறு உதறு.
ஏய் எங்க அக்கா பருப்பாங்க ஐயா, என் அக்கா விட்டு போய்க்கிறானே.
என்ன
இப்ப வந்து கட்டு நம்ம அக்கா மூஞ்சி வாடி போயிருந்துச்சு. இப்பதான் எங்க அக்காவும் சிரிப்பாகுது.
ஆமா பாத்துக்கோ.
இவனா நீ எங்க போய் அது மனசு இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு விட்டுக்கிறீ, அது மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கான். அட புறம்போக்கே.
ஏய்
என்ன பருப்ப
சொல்லக்கூடாதா சொல்லக்கூடாதா? டேய் வேணாண்டா,
மீனாரே கோவம் வந்து பருப்பா.
மானாவரியா கொஞ்சம் அடக்கு.
ஆ
என்னப்பா
என்ன சொல்லு, நீ தான் சொல்லுங்க.
சாந்தி வீட்டிற்கு சென்றேன். தந்தை சொன்னார் 3 மாத கர்ப்பிணியாக இருந்தேன். அந்த கரு என்ன ஆயிற்று?
என்னங்க, நாம் இருவருக்கும் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு.
பெண் குழந்தை பிறந்துட்டா, வளர்ந்துட்டா.
வளர்ந்துட்டா இருங்க காட்டுறேன். அமுதா, உங்களை தந்தை எங்க தந்தைங்கன்னு கேட்டல, இப்போ உன் தாத்தா வந்திருக்காருடி.
அம்மா. ஆமா, எங்க அம்மா இருக்கிறாரு.
அதோ பார்.
அப்பா
என்ன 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 பண்றீங்க ரெண்டு பேரா?
ஏ என் மகடா,
அது லவர் மாதிரி போய் கிட்ட போய் அப்படி நிக்கிறீங்க.
நீ வாரியா, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பயந்து விட்டான் பயந்து விட்டான் ஆளு.
ஏண்டா அது யார்?
ஆ ஆ ஆ
அது என்னை தொட்டு தாளிக்கிட்ட என் கணவர். இவ யாரது? என் மகன். சின்ன வயசு தந்தை மகத்தையே பார்த்து கிடையாது. அதனால ஆசையா கட்டி தவர் குட்டியே.
அதுக்கு நான் என்னக்கா லவர் மாதிரி பேதா இப்படியே கப்ப முட்டுவாங்க.
ஏய் ஒரு பாசண்டா பாசண்டா.
டேய், பெத்த பொண்ணுடா அவருக்கு.
நான் உன்னை தொட்டு கூட பார்க்கலக்கா அந்த பொண்ணை.
டேய் நீ எதுக்கு சொல்ற என் பொண்ண?
அது நான் கிளீன் பண்ணி பாரு மாத்திர
என்னங்க, நான் ஒண்ணு சொன்னா தவறா நினைக்க மாட்டீங்களே?
நீ எது சொன்னாலும் தவறா நினைக்க மாட்டே சாந்தி.
நம்ம மகன் அமுதாவன் என் தம்பி கொடுத்துல என்ன சொல்றீங்க?
யாருக்கு?
இங்க பாரு, என் தம்பிக்கு தான்.
அன்னைக்கு தான்.
உனக்கா? ஆடா பாவி, டேய் மூஞ்சாடாது நல்லா ஜேசி பெல்ல போட்டுன்னு கறி மூஞ்சி பொண்ணு உனக்கு என் பொண்ணு கேக்குதா? என் பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கா, நல்லா வெள்ளை கலர்ல அழகா இருக்கா, கறி மூஞ்சி பொண்ணு உனக்கு என் பொண்ணு கேக்குதா?
ஆ ஆ அட நீங்க யாரு? ஆனா என் புள்ள
ஏய் வா.
வாங்க.
காரணம் யாரு?
யாரு காரணம்?
நீ தான்.
நான் என்ன பண்ண?
நான் அப்பயே அந்த பம்பளை காப்பாத்தாம இருந்தா நம்மளுக்கு அந்த வேலை. அந்த பம்பளை காப்பாத்தாம நீ எங்கடா பையன்டா?
ஏய், அந்த பொம்பளை முதல்ல நீ எப்படி காப்பாத்தினா சொல்லு.
ஏய், அந்த பம்பளை அந்த மலை மேல இருந்த,
ஏய் மாமாடா ரோசர மலை மேல்றா.
என்னப்பா என்னப்பா சொன்ன?
அந்த மலை மேல இருந்த,
டேய் மலை மேல்றா, தெளிவா சொல்றா.
அது மேல இந்த காப்பாத்தி நான் இட்டுனா இருந்தா இப்ப அவன் பொண்ணு.
பொண்ணு அழுவுற பொண்ணு தர சொல்லு மாமா.
யாருக்கா?
என் தம்பிக்கு குட்டியே அழுவாதுரா, டே அழுவாதுரா.
இவன் என்னை பார்த்து புறம்போக்குன்னு கேட்டான். சத்தியமா அவன் பொண்ணு கிடையாது. அவன் மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் பொண்ணு.
இந்த குழந்தை ரெண்டாம் கட்டா ஆகட்டும்.
அவன் மன்னிப்பு கேட்டாதான் பொண்ணு. அவன் என்ன புறம்போக்குன்னு சொல்லிட்டான்.
ஐயோ குழந்தை ரெண்டாம் கட்டங்க விடுங்க. நீ தர போறே இல்லையா?
எனக்கு மேல நீ கொடுக்குறது சரி, இருந்தாலும் பரவாயில்ல.
குட்டி நீ கொல்லப்படாத. நான் கொடுக்கற கம்பெனி
என்னுடைய மனைவி ஊரே காப்பாத்திருக்க, அதனால என் மகள் நான் உனக்கு தரேன்.
மாமா மாமா கூப்பிடா பேப்பரை கூட்டு போறான். அப்பதான் அவர் மயக்க போட்டு மயக்க போட்டு வித்துறாரு. துகர் பேசிட்டு அவரு.
அக்கா, மாமா போய் இது மாதிரி கோயில உட்காந்து இப்படி கை நீட்டு சொல்லு.
ஐயோ என் மானத்தையே வாங்குறான். உன்னாடதான்
ஆறு ஏன் அப்படி என்ன இப்படி கை நீட்டுறாரு என்னை பார்த்து?
என்ன பண்றது, உன் தம்பி இருக்கிற உன்ன மாதிரி தான் இருப்பான்.
இப்ப நீ ஏன் தம்பி என்ன இருக்கு உன்ன மாதிரி எப்ப முன்ன
மாமா நீ புண்ணு தர தர சந்தோஷமாகுது
ஏய் அப்படியே பாரு, ரோட்ல போறேன், என்ன பைக் ஏறினா புண்ணு ஆக போகுது.
புண்ணு.
பொண்ணு தரேன்னு சொன்ன சந்தோஷப்படுறாங்க.
அடடே பொண்ணுக்கார சொல்றேனா?
ஆமா
சரி இருந்தாலும் பரவாயில்ல மாப்பிள்ள.
ஐயோ பீமா.
டேய் டேய் மாமாடா டேய் பீமனை எதுக்குடா கூப்பிடுறா போங்க.
சரி அஞ்சாறு.
அப்பா எங்க வீட்டுக்கார ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு.
ஓ ஆமா, 5 ஆடு இருக்குது.
நம்ம வீட்டு பிரச்சனை அடுக்கு. அப்பா அந்த 5 ஆட்டுல ஒரு கடை ஆடு இருக்குல்ல, அந்த கடை வெட்டி நான் பிரியாணி செஞ்சு போடணும்னு சொல்றேன்.
ஆமா,
என்ன சொல்றீங்க?
யார் வீட்டுக்காருங்க?
ஆமாப்பா.
கடாவை கேக்குறீங்க, வெட்டி போடும்.
ஆமா ஆமா.
ஆஹா, நான் கொடுக்க மாட்டேன்.
தம்பி வராத மாமா ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்காரு.
என்னக்கா? ஆமா.
நம்ம வீட்டு ஒரு கடை இல்ல, அந்த கடை வெட்டி பிரியாணி செஞ்சு போலாம் மாமாவுக்கு சொன்னா அப்பா வான வான சொல்றீங்கன்னா இருக்கே அப்பாவே.
ஆ ஆ
நீ கேட்டாதான் தகுந்த பதில் வருமே.
நீ கம்முன்னு இருக்க, நான் போய் கேக்குறேன்.
கேளுடா.
பர்பா,
என்ன
நம்ம அக்கா வந்து எதோ கேட்டுதம்மா, நீ தர மாட்டேனியம்மையா.
கடாவை கேட்டது நான் கொடுக்க மாட்டேன்னு தான்டா சொன்னேன்.
ஏய், நீ ஓத்து சம்பாதிச்சு வச்சுக்கிற,
ஓய்ச்சி ஓய்ச்சிடா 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 பாய்
உழைச்சி உழைச்சி சம்பாதிச்சாரு.
நீ ஓத்து சம்பாதிச்சு வச்சுக்கிறியா?
ஓய்ச்சிடா.
ஆமாண்டா.
நான் கஷ்டப்பட்டு நான் உயிர் நான் சம்பாதிச்சு வச்சுக்கிறேன், நீ வந்து எப்படி இதுல கொண்டாடலாம்?
யாரு நீ?
ஏய் நீ எப்படி ஆடு மேய்ச்ச காட்டுறா?
ஏய், நீ எப்படி, நீ ஆடு எப்படி மேய்ச்ச?
எப்படி ஆடு மேய்ச்ச?
யாரு? ஏய், யாரு?
நான் மேய்ச்சா சம்பாதிச்சேன்றிய.
நானா?
நவரு நவரு.
ஃபுல்லா ஓய்ச்சி ஓடி ஓடி கஷ்டப்பட்டான் என் தம்பி.
அப்படி ஊட்டி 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 அப்படி ஒன்னா இவரு அப்படி சிந்தனை செஞ்சு பாடுற பாரு. ஏய்,
ஏய், என்னடா என்ன முறைக்கிறேன்னா? கடாவை கொடுக்க முடியாதா? முடியாதான்.
மூட்டு வாய் பிரச்சனை வேலை அடங்கு சாவுடா செத்து போன்ற.
அவன் அப்படியே அவன் சும்மா சும்மா தர்றான். யார் கேட்டா அவன் தர மாட்டேன்றான்.
அவனுக்கு கறி போட போறீங்க, மீன் வாங்கியான்னு போடுங்கடா.
ஆமா, மீன் அவன் துண்டில குத்தான்.
இல்லைன்னா இந்த கறி கோழி கறி வாங்கியான்னு போடுங்க, போங்கடா.
அவர் சூத்தா கழுப்பிக்கான்.
டேய் பாவி சூடுடா.
சரி, உன் கூட அடிச்சு தள்ளிவிட போல, அடிச்சே ஓசிடுவான் போல.
சூடு சூடு.
கடை தானே நான் கொடுத்துருந்தேன். என் பேத்திக்காக நான் செய்யறேன்டா, எவ்வளவோ செலவு பண்ணிக்கிறேன்டா.
ஆ அக்கா இப்போ ஒத்தினாரு பேரு.
சரி சரி அப்பா, மீதி எத்தனை ஆடு இருக்கு?
நாலு நாலு.
அந்த 4 ஆடு வித்துடுங்க.
ஐயோ, மஞ்சா தெரியா
குழந்தைங்க மஞ்சள் தண்ணி சுத்திடலாம்.
அப்படியே அக்கா சீமந்தம் பண்றீக்கா.
தொட போட்ட முடிச்சு போடும்.
டேய் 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 டேய்.
அப்படியே
நான் மஞ்சள் தண்ணி சுத்துறான்ற அவன் சீமந்தம் பண்ணலான்றான் பொறுமைன்னு.
என்ன அது?
அப்படியே பண்ணிட்டேன்.
எப்ப எப்படின்னா அவன் சீமந்தம் பாடுறதுக்கு அவளை
எங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்காதுக்கா.
எங்க போனா பின்னாடியே ஓடுறான் பின்னாடியே.
எங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு அக்கா. ஆடு மேய்க்க போகும்போது நான் எதுவுமே பண்ண மாட்டேன். அமுதாவா
ஆ என்னப்பா?
எதுனா
எதுவுமே பண்ண மாட்டான்.
அப்ப எதுனா பண்ணலாம் தான் இருக்கிறியா?
ஆ
ஆட்டை கூட ஓட்டியார் சொல்ல மாட்டியா?
ஆடு வச்சு நானும் புளிய மத்தாடி போய் உக்காருவோம்.
எதுக்குப்பா? எதுக்கு?
நாங்க உக்காந்து பேசுவோம். அது எனக்கு முத்த கொடுக்கும். நானே வேணாம் வேணான்னு.
இது எதுவுமே பண்றது கிடையாது.
யாரு?
ஏன்டி இது மேல பண்ற? நீ மொத்தம் கொடுக்குறியாமே அவனுக்கு என்ன பழக்காது?
அம்மா நான் கொடுக்க மாட்டேம்மா. ஆமா
அமுதா என்னது அம்மாத்துக்கு பயப்படுறா? பயப்படன்னு சொல்ல. நான் தான்
மாமா தான் ஆசையா சொல்லு வந்தாரு, மொத்தம் கொடுக்க மாட்டேம்மா. அப்படியேப்பட்ட பொண்ணு இல்லம்மா நானு.
ஆட்டுல அம்பு விடுறோம் நாங்க.
என்னப்பா என்னப்பா ஆத்துல அடடே இதயத்துல அம்பு விடுறீங்க.
ஆட்டுல அம்பு விடுறோம். ஆமா, அது நான் தான் திரும்ப விடுவேன், அது வாங்கிக்கான்.
சரி சரி. டேய் கம்முனுறா. நேரக்கால பார்த்து நல்ல நல்லா பார்த்து உங்களுக்கு இருவர் திருமணம் செஞ்சு வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
இது வரைக்கும் கவலைப்படாதீங்க. அனைவரும் வீட்டுக்கு வாங்க, பிரியாணி செஞ்சு போறேன் வாங்க.
பிரியாணி.
பிரியாணி பிரியாணி.
இவரு ஆம்பிக்கிறான் தொய்கிற.
தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான்.
வெளியே உட்காந்துட்டான்.
பிறக்க வைத்தான் எங்களை.
கொஞ்சம் தள்ளி உட்காருப்பா. வலிக்கும் போது எழுந்திருக்க முடியாது.
தரைமேல் பிறக்க வைத்தார்.